தஞ்சாவூரில் ராசா மிராசுதாரர் அரசு ஹாஸ்பிட்டல் உள்ளது. இன்று மதியம் குழந்தைகள் வார்டு ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீப்பிடித்தது. வார்டு முழுவதும் கரும்புகை சூழ்ந்ததால் நோயாளிகள் மூச்சு திணறினர். தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். முதல் மாடி மற்றும் இரண்டாம் மாடியிலிருந்த 50 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு வேறு கட்டிடத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். தீ விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏற்படவில்லை. நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது.
ராஜா மிராஸ்தார் மருத்துவமனையுடைய லேபர் அந்த பிளாக்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமில் ஏசி ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு. ஷார்ட் சர்க்கியூட் ஆகிட்டு அந்த ஏசி கீழே விழுந்திருக்கு. கீழே இருந்த அந்த பெட்டு வந்து ஃபயர் ஆயிருக்கு. அந்த ஃப்ளோரில் கிட்டத்தட்ட 24 நபர்கள் இருந்திருக்காங்க. எல்லாருமே சேஃபாக இவாக்குவேட் பண்ணியாச்சு. ஸ்மோக் மட்டும் பரவி இருக்கு. ஸோ ஸ்மோக் பரவினதுக்கு ஃபயர் டெண்டர், எக்ஸாஸ்ட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ஸ்மோக் பரவினதையுமே நம்ம இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம். அந்த பிளாக்ல கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ப்ரெக்னென்ட் தாய்மார்கள் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் இருந்தாங்க. அனைவருமே இவாக்குவேட் பண்ணி சேஃபாக இருக்கக்கூடிய RCH2 அப்படிங்கிற பிளாக்குக்கு நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ எந்த உயிர் சேதமோ எந்த காயமோ யாருக்குமே இல்லை. லிஃப்ட்டு, பாத்ரூம் எல்லாத்தையுமே நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். எங்கேயுமே யாருமே மாட்டி இல்லை. ஃபுல்லாகவே ஷிஃப்ட் ஆயாச்சு அந்த முதல் 2 மாடி, ground floor and first floor.